ஓகே சார், என்னுடைய பெயர் வந்து சங்கர் பாண்டியராஜ். என்னோடய ஊர் வந்து மதுரை பிபிகுளம். என்னோடய சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுக்காவில் ரெட்டியப்பட்டின்னு ஒரு கிராமத்தில். அங்கே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். என்னோடய ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். எல்லாமே தமிழ் மீடியத்தில் கிராமத்தில் தான் படித்தது. அது முடிச்சுட்டு என்னோடய டிகிரி வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், அது வந்து அழகப்பா யூனிவர்சிட்டியில் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் என்னோடய டிகிரி முடித்தோம். ஸோ அது முடிச்சுட்டு இந்த ப்ரிப்பரேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள்ளே வந்தோம். இன்னொன்று எங்கள் அப்பா அம்மா பற்றி சொல்லணும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே டெய்லர் தான். ஸோ ரெண்டு பேருமே டெய்லராக இருந்து என்னை படிக்க வைக்கணும் அப்படின்றதுல அவங்க குறியாக இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் சென்னைக்கு வந்தேன். நான் என்னோடய ஒர்க்குக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் எடுக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான வேலையும் சென்னையில் ஆரம்ப கட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா உணவகத்தில் சாப்பிட்டு அது மாதிரி தான் நாங்கள் வந்து எங்கள் காலகட்டத்தை ஆரம்பத்தில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த உதவிகள் கிடைக்கும்போது ஏழு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தோம். ஒரு எட்டு வருஷம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதம், ஒரு வருஷத்தில் எட்டு மாதம் வேலை பார்ப்போம். நாலு மாதம் தான் எங்களால் படிக்க முடிஞ்சுது. ஸோ அது ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன். அதே நேரத்தில் தமிழ் வழியில் படிக்கிறதுனால ச தகுந்த ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதல் வந்து மிக குறைவாக இருக்கிறது. ஏன்னா எங்களால் வேறு மாநிலத்துக்கு போய் படிக்க முடியாது, தமிழ் வழி மாணவர்கள் ரொம்ப குறைவான மாணவர்கள்ன்றதுனால. ஸோ படிக்கிறதுக்கு உதவிகள் ரொம்ப கம்மியாக கிடச்சிது. ஸோ அந்த இந்த இந்த சுச்சுவேஷனில் நாங்கள் வந்து படித்து எங்களால் கிளியர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்வன் திட்டத்தில் வந்து மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. ஸோ அதுவும் எனக்கு ஒரு உதவியாக இருந்ததுனால என்னால் வேகமாக வந்து இந்த எக்ஸாமை இந்த இயர் கொடுத்ததும், அதுவும் இல்லாமல் மெயின்ஸ் முதன் முதன்மை தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா All India Civil Service coaching சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க முதன்மை தேர்வுக்கு. அரசாங்கம், நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்ததுனால அது ரொம்ப உந்துதலாக இருந்துச்சு இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு சார்.
அஹ் இந்த தேர்வுக்கு, அதாவது ஐஏஎஸ் இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய அந்த எண்ணம் உங்களுக்கு ஆரம்பத்தில் எப்படி வந்தது?
சார் இந்த எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா நான் மதுரையில் இருக்கும்போதே மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா சிம்மக்கல்ல ஹரிஸ் பேக்கரின்னு ஒரு பேக்கரி இன்ஸ்டியூட் ஒரு பேக்கரி இருக்குது. அங்கே வந்து என்னோடய சின்ன குழந்தைகள் வந்து குழந்தை தொழிலாளர்களாக வேலை பார்த்தாங்க. ஸோ என்னோடய அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைல்டு குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிராக வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு ஃபோன் போட்டு அவங்கள வந்து ரெஸ்கியூ பண்ணது. ஸோ அப்போயே என்னுடைய பெயர் வந்து நியூஸ் பேப்பரில் வந்து என்னோடய பெயர் வந்துச்சு, என்னோடய ஃபோட்டோவோட வந்துச்சு. ஸோ அதில் எனக்கு கிடைச்ச ஒரு உந்துதல். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மேலூரில் சகாயம் ஐஏஎஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோட நரபலி கொடுக்குற அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாட்சிகளை பாதுகாக்கிறதுக்காக இரவு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சுடுகாட்டிலே இருந்தார். அப்போ வந்து அவர் கூடயே அவர் பக்கத்தில் உட்காந்துருந்தேன் நான். ஸோ அப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎஸ்ன்றது எவ்வளோ முக்கியமான ஒரு பதவி, அது வந்து எப்படி அடையணும் அப்படின்ற ஒரு உந்துதல் அப்போ எனக்கு கொடுத்தார். ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணது சார். அது மட்டும் இல்லாமல் நிறைய என்ஜிஓ, சட்ட பஞ்சாயத்து இயக்கம், சட்ட பஞ்சாயத்து இயக்கம்னு மதுரையில் பீப்புள்ஸ் வாட்ச்னு ஒரு என்ஜிஓ, அது மட்டும் இல்லாமல் சபர்மதி குருகுலம்ட்டு ஒரு என்ஜிஓ செய்யாறில், இந்த என்ஜிஓலெல்லாம் நான் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிவிட்டு ஸோ மக்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரே குறிக்கோளை வந்து பார்த்திங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிது சார்.